தென் தமிழ்நாட்டின் பத்து லட்சம் மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாத்து வருகின்ற முல்லை பெரியார் அணை உடைந்தால் கேரளா மாநிலம் முற்றுமுழுதுமாக அழிந்துவிடும் என்று உண்மைக்கு மாறான ஒரு செய்தி உள்ளடங்கிய ஒரு திரைப்படம் தற்போது தமிழ்நாட்டில் வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த படத்தின் பெயர் எம்புரான். அந்த படத்தை கேரளாவின் புகழ்பெற்ற நடிகர் மோகன்லால் அவர்களும் மஞ்சு வாரியார் அவர்களும் நடித்திருக்கிறார்கள். அந்த படத்தை இயக்குனர் நடிகர் பிருத்திவிராஜ் அவர்கள் இயக்கியிருக்கிறார். வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த படத்தில் சில காட்சி அமைப்புகளில் மஞ்சு வாரியார் பேசுகின்ற வசனமும் அதில் வருகின்ற சில காட்சிப்படுத்தலும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழக விவசாயிகளுக்கும் எதிராக இருக்கிறது. குறிப்பாக மதுரை, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டத்தினுடைய மண்ணின் மக்களுடைய விவசாய நிலங்களை அடியோடு பாலைவனமாக்குற ஒரு முயற்சியாக தொடர்ந்து கேரளாவில் இருக்கின்ற மலையாள சகோதரர்கள் உண்மைக்கு மாறான கருத்துக்கள் படங்களை எடுத்து வருகிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், டேம் ட்ரிபிள் நைன் என்று சொல்லக்கூடிய ஒரு படம் முற்றுமுழுமாக முல்லை பெரியார் அணையை உடைக்க வேண்டும் என்ற கருத்தை அந்த படம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அன்றைக்கு இதற்காக மிகப்பெரிய போராட்டங்களை நான் முன்னெடுத்ததனுடைய விளைவு, அன்றைய முதலமைச்சர் அந்த படத்தை தமிழ்நாட்டில் வெளியிட நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அறிவித்திருந்தார்கள். அதுபோன்று இன்றைக்கு இந்த எம்புரான் என்கிற திரைப்படம் தமிழர்களை புண்படுத்துகிற, கொச்சைப்படுத்துகிற, முல்லை பெரியார் பாசன விவசாய மக்களை காயப்படுத்துகிற காட்சிகளோடு அந்த படம் வெளிவந்து ஓடு ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை தமிழ்நாட்டில் நாம் அனுமதிக்க கூடாது என்றும், ஒருவேளை அனுமதிக்கிற ஜனநாயக மாண்பு நம்மிடத்தில் இருக்கிற காரணத்தினால் முல்லை பெரியாருக்கு எதிராக, தமிழ் மக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக கருத்துக்களை முழுவதுமாக நீக்கிவிட்டு படத்தை வெளியிட வேண்டும் என்று நான் முப்பத்தி ஒன்றாம் தேதி விரிவாக மூன்று பக்கத்தில் ஒரு அறிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு, முதலமைச்சருக்கு வேண்டுகோளாக வைத்து வெளியிட்டிருந்தேன். அதற்கு பிறகு படம் வெளிவந்த அதே நாளில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அரசின் கவனத்தை ஈர்த்து, முதலமைச்சரின் கவனத்தை ஈர்த்து ஒரு கவன ஈர்ப்பாரம் தந்திருந்தேன். அதன் அடிப்படையில் நேற்று தினம் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அந்த படத்தில் அந்த காட்சி நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தேன். இன்று காலை முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அந்த காட்சி நீக்கியாகிவிட்டதா என்பதை நான் முதலமைச்சரிடத்திலே எடுத்து சொல்லி வேண்டுகோள் வைத்தேன். முதலமைச்சர் கவனத்தோடு என் கவன ஈர்ப்பு நகலை படித்து பார்த்து, ஏற்கனவே நீங்கள் சொன்னதனுடைய அடிப்படையில் நான் நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் என்று சொன்னார்.
அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நான் நேரமில்லா நேரத்தில் என்னுடைய கவன ஈர்ப்பை மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்த அந்த பட காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு நல்ல செய்தியை, தகவலை தெரிவித்திருக்கிறார். இந்த காட்சிகள் நீக்கப்பட வேண்டும், இந்த படம் தடை செய்யப்பட வேண்டும் என்று முல்லை பெரியார் பாசன விவசாய சங்கங்களும் கேரளாவில் இருக்கிற தமிழர்களும் தென் மாவட்டத்து பொதுமக்களும் பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகளும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தொடர்ந்து இதற்காக குரல் கொடுத்து வந்த நிலையில் இன்றைக்கு மேலூரிலே அந்த திரையரங்கு படக்காட்சி நிறுத்த இருக்கிறார்கள் விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று. சென்னையில் சத்தியம் திரையரங்கத்தில் தற்போது எமது கட்சியினுடைய முன்னணி தலைவர்களை அனுப்பி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்புக்கு இணங்க அந்த காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கிறதா என்பதை பார்க்க சொல்லியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு, உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு, விவசாய மக்களின் கோரிக்கைகளை புரிந்து கொண்டு, விவசாய சங்க தலைவர்களின் கோரிக்கைகளை புரிந்து கொண்டு, தமிழ்நாட்டின் அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த படத்தையே தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை புரிந்து கொண்டு நான் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த காட்சிகளை அனைத்தும் நீக்கியிருக்கிறேன் என்று நீக்க உத்தரவிட்டிருக்கிறேன், நீக்கியிருக்கிறார்கள் என்று சட்டப்பேரவையில் அறிவிப்பிற்காக நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே நிமிடம். தொடர்ந்து கேரளாவில் இருக்கிற எமது சேர நாட்டு சகோதரர்கள் தமிழர்களை கொச்சைப்படுத்துகிற, இழிவுபடுத்துகிற காட்சிகளுடன் படம் எடுப்பதும் கதை அம்சங்களை தேர்வு செய்வதையும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் மிக கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம்.